மாட்டின் இளங்கொடி. மாடு வளர்க்குறவங்களுக்கு தெரியும் இளங்கொடினா என்னன்ட்டு. ஆனால் அதை சொல்கிற எனக்கே தெரியாது. அது ஒரு விஷயம். அதாவது இந்த கன்றுக்குட்டியெல்லாம் விட்ற இருக்கையில் அதுக்கு தேவையான உணவுப் பொருள்லாம் கொண்டுட்டு போகிறதுன்னு நினைக்கிறேன். அது சரியாக எனக்கு தெரில. அதை பார்த்துக்க சொல்லி எங்கள் அம்மா உட்கார வச்சுட்டாங்க காவலுக்கு. காவலுக்கு என்ன, இவனை தான், இவன்கிட்ட இருந்து தான் முக்கியமாக பார்த்துக்கணும். எப்படி குறு குறுன்னு அங்கேயே பார்த்துட்டு இருக்கான் பார்த்தீங்களா. இதை வந்து நாயோ இல்லை அந்த மாடோ சாப்பிடக்கூடாதான். அது சாப்பிட்டுச்சுன்னா அது வந்து பால் அதிகமாக சுரக்காது அப்படிம்பாங்க. அதுக்கான சயின்டிஃபிக் ரீசன் என்னென்னு தெரில. அதனால் அதை போட்டோடனே பத்திரமா ஒரு சாக்கில் எடுத்து வைக்கினாங்க. நம்மளும் அதுக்கான காவலில் உட்காந்து கடைசியில் போட்டதுக்கப்புறம் டக்குன்னு எடுத்து வச்சாச்சு. அதை கையாலலாம் எடுக்க முடியாது, ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். அதனால் சாக்கை வச்சு தான் எடுத்து வச்சேன். இதை எடுத்து எங்கேயோ ஒரு மரத்துலேயோ இதுலேயோ கொண்டு போய் கட்ட சொல்லுவாங்க. அது என்ன ரீசன் என்னென்னு எனக்கும் தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் ஒரு சாக்கில் கொண்டுட்டு போயிட்டு வயலுக்கு கொண்டுட்டு போய் அப்பா கட்டுறேன்னாங்க. அதனால் வயலில் கொண்டுட்டு போயாச்சு. பார்க்கவே ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்குது. இதுக்காக அதை எடுக்காம விட்டோம்னா மாடு தின்னுச்சுன்னா சீம்பால் அதிகமாக இருக்காதும்பாங்க. சீம்பால் தான் நமக்கு முக்கியம். சீம்பால் நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம்.